வணக்கம். பல நோய்களுக்கு மருந்தாகும் வெற்றிலை. வெற்றிலை பல மருத்துவ குணங்கள் கொண்டது. இதனுடைய பச்சை நிறம் மூலிகை செடியின் அம்சத்தை குறிக்கும். வெற்றிலையில் கால்சியம், இரும்புச்சத்து ஆகியன அதிகம் உள்ளது. இது தவிர வெற்றிலையை பயன்படுத்தி பல நோய்களையும் குணப்படுத்தலாம். வெற்றிலையின் மருத்துவ குணங்களை பற்றி இப்போது பார்ப்போம். வயிற்று வலி. இரண்டு தேக்கரண்டி அளவு ஜீரகத்தினை மை போல் அரைத்து மூன்று தேக்கரண்டி வெண்ணெயில் போட்டு கலக்கி ஐந்து வெற்றிலையை எடுத்து அதன் பின்புறத்தில் இந்த கலவையை கனமாக தடவி மருந்து தடவிய பாகத்தை சட்டியில் படும்படி வைத்து வதக்க வேண்டும். ஒவ்வொரு வெற்றிலையையும் வதக்கிய பின்னர் ஒரு டம்ளர் தண்ணீரை விட்டு நன்றாக கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி அந்த கஷாயத்தை ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டால் வயிற்று வலி நீங்கிவிடும். தலைவலி. வெற்றிலையை கசக்கி சாறு எடுத்து அந்த சாற்றில் சிறிதளவு கற்பூரத்தை சேர்த்து குழப்பி வலியுள்ள இடத்தில் தடவினால் தலைவலி உடனே குணமாகும். தேள் விஷம். இரண்டு வெற்றிலையை எடுத்து அதில் ஒன்பது மிளகை வைத்து மடித்து வாயில் போட்டு நன்றாக மென்று விழுங்கி தேங்காய் துண்டுகள் சிலவற்றையும் மென்று தின்றால் தேள் விஷம் உடனே முறியும். சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் இரண்டு வெற்றிலையுடன் வேப்பிலையை ஒரு கைப்பிடி அளவும் மற்றும் அருகம்புல்லை ஒரு கைப்பிடி அளவும் எடுத்து ஒரு சட்டியில் போட்டு ஐநூறு மில்லி தண்ணீர் விட்டு நன்றாக கொதிக்க விடவும். தண்ணீரின் அளவு நூத்தி ஐம்பது மில்லியாக குறையும் வரை கொதிக்க விட்டு பின்பு வடிகட்டி ஆற வைத்து வேளைக்கு ஐம்பது மில்லி வீதம் மூன்று வேளை உணவுக்கு முன்பு குடிக்கவும். நுரையீரல் பலப்படும். நுரையீரல் பலப்பட வெற்றிலை சாறுடன் இஞ்சி சாறு கலந்து தினமும் காலை வேளையில் வெறும் வயிற்றில் அருந்தி வந்தால் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அணுகாது. மூச்சு திணறல். வெற்றிலை சாறு சாப்பிட்டு வந்தால் தொண்டையில் ஏற்படும் சளிக்கட்டு, இருமல், மூச்சு திணறல் குணமாகும். அஜீரண கோளாறுகள். வெற்றிலையுடன் மிளகு சேர்த்து காய்ச்சி குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் குழந்தைகளுக்கு உண்டாகும் அஜீரண கோளாறுகள் நீங்கும். வெற்றிலை இரண்டு எடுத்து நன்றாக கழுவி அதில் சிறிது ஜீரகத்தையும் உப்பையும் சேர்த்து நன்கு மென்று விழுங்கி வந்தால் அஜீரண கோளாறுகள் சரியாகும். சொறி சிரங்கு. தேங்காய் எண்ணெயில் வெற்றிலையை போட்டு சூடாக்கி வெற்றிலை சிவந்தவுடன் வடிகட்டி ஆற வைத்து சொறி சிரங்கு படை உள்ள இடங்களில் தடவி வந்தால் எளிதில் குணமாகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.